திருநெல்வேலி seranmahadevi ஸ்காட் கல்வி குழுமத்தின் அங்கமான scad கல்வியியல் கல்லூரியில் சார்பில் 2 வார கால தாய்ப்பால் விழிப்புணர்வு பயிற்சி முகாம் இன்று நிறைவு பெற்றது. நிறைவு விழாவிற்கு scad கல்வி குழுமத்தின் நிறுவனர் டாக்டர் கிளிட்டஸ் பாபு மற்றும் துணைத் தலைவர் டாக்டர் அமளி கிளிட்டஸ் பாபு அவர்கள் தலைமை தாங்கினர். நிர்வாக இயக்குனர் திரு அருண் பாபு, தாளாளர் திருமதி அகஸ்டி மேரிஸ் பிரியதர்ஷினி, scad கல்வி குழும பொது மேலாளர் டாக்டர் ஜெயக்குமார், டாக்டர் கிருஷ்ணகுமார், கல்லூரி வளாக பொது மேலாளர் திரு தம்பிதுரை, அட்மிஷன் இயக்குனர் டாக்டர் ஜான் கெனடி வேதநாதன், scad குழுமத்தின் திறன் மேம்பாட்டு பயிற்சித்துறை மற்றும் வேலைவாய்ப்பு துறைகளின் இயக்குனர் டாக்டர் CK Ravishankar மற்றும் scad கல்வியியல் கல்லூரி முதல்வர் யூலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக பெங்களூரு உன்னத்தி அரசு சாரா சமூக அமைப்பின் உளவியல் நிபுணர் மற்றும் சமூக ஆர்வலர் திருமதி தரண்யா கலந்து கொண்டார். இந்த விழிப்புணர்வு விழாவில் scad கல்வி குழுமத்தை சார்ந்த 200க்கும் மேற்பட்ட கல்வியியல் கல்லூரி மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் பங்கேற்றனர். விழிப்புணர்வு முகாமிற்கான ஏற்பாடுகளை scad கல்வியியல் கல்லூரி நிர்வாகம் சிறப்பாக செய்திருந்தது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உலக தாய்ப்பால் தின விழாவிற்கு வருகை தந்து தலைமை ஏற்றுக் கொண்டிருக்கும் எங்களது பாசமிகு General Manager of SCAD Campus, retired Sub Collector Thambidurai sir அவர்களே, எங்களது ஆக்கமும் ஊக்கமுமாக அட்மிஷனுக்கு உறுதுணையாக இருந்து சொல்லின் செல்வராக விளங்கிக் கொண்டிருக்கும் எங்களது admission director doctor John Kennedy sir அவர்களே, மற்றும் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள பிஎட் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பியூலா மேடம் அவர்களே, இவை அத்தனைக்கும் மேலாக திறன் மேம்பாட்டு பயிற்சியில் மட்டுமல்ல, திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிப்பதில் மட்டுமல்ல, ஒரு சைக்காலஜிஸ்டாக, ஒரு சமூக ஆர்வலராக தன்னை முன்னிறுத்தி இந்த சமுதாயத்திற்காக தன்னால் இயன்றதை இந்த மண்ணின் மைந்தியாக, மண்ணின் செல்வியாக செயல்பட்டு தரண்யா அவர்களே, இந்த உலக தாய்ப்பால் தின விழாவிற்கு வருகை தந்து எண்ணற்ற கருத்துக்களை உள்வாங்கி மாணவர்களை முன்னிறுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். குறிப்பாக மாணவர் சமுதாயம் மாறிக்கொண்டிருப்பதாக உலகம் முழுவதும் பேச்சு அடிபடுகிறது. நமக்கு நல்லாவே தெரியும், இந்த தாய்ப்பால் அருந்தி வளரக்கூடிய குழந்தைகள் எதிர்காலத்தில் போதை பழக்கத்திற்கு அடிமை ஆவதில்லை என்பது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. அப்ப தாய்ப்பாலுக்கு எவ்வளவு பெரிய சக்தி சமுதாய மாற்றமும் முன்னேற்றத்திற்காக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே தெரியுது. இதை பத்தி இன் டீட்டெயில்டா அவங்க வந்து அதனுடைய மகிமையை விளக்கி உங்க கூட இன்டராக்ட் பண்றதுக்கு தான் இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. இது மிகப்பெரிய அருமையான விழா. நல்லா உள்வாங்கி நீங்களும் இன்டராக்ட் பண்ணி நல்லபடியா வாழ்க்கையில மென்மேலும் இந்த சமுதாய முன்னேற்றத்திற்காக இன்றைய மாணவிகளாகவும் மாணவர்களாகவும் நாளைய எதிர்கால ஆசிரியர்களாகவும் ஒரு பட்டிங் teachers இப்பவே நீங்க உருவாகி கொண்டிருக்கும் அனைத்து பிஎட் கல்லூரி மாணவ மாணவிகளை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.